துலா லக்னத்துக்காரங்களுக்கு குரு 8ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்களுடைய மன ஓட்டம் என்ன, அவங்களுடைய எண்ணம் எந்த மாதிரி இருக்குது, அவங்களுடைய உணர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறது அடுத்தவங்களால் சரிவர வந்து புரிஞ்சுக்கிட முடியாது. வெளியில் வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமான குணம் உள்ள ஒரு நபர்களாக வந்து தோற்றமளிப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பயம், கவலைகள், சிரமங்களை சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கசப்பான அனுபவங்களையோ இல்லை கசப்பான ரகசியங்களோ மனசுக்குள்ளே கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே குரு அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான இவங்க உணர்ச்சிகளின் அடிப்படையில் மோசமான சில முடிவுகளை வந்து எடுத்து அதனாலே வாழ்க்கையில் பலவிதமான பாதிப்புகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் குரு அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டால் இவங்க மனச்சோர்வு உள்ள நபர்களாக இருப்பாங்க, மனத்தளர்வு உள்ள நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு முடிவை வந்து தைரியமாக எடுக்கிறதுக்கு மன துணிச்சல் இருக்காது. அதனாலே வாழ்க்கையில் பெரிய அளவில் இவங்களால் வெற்றி பெற முடியாமல் போகலாம். நன்றி, வணக்கம்.